உங்க மனசு உங்க கட்டுப்பாட்டை மீறி எங்கேயோ ஓடுற மாதிரி நீங்க எப்பவாச்சும் உணர்ந்திருக்கீங்களா? அதாவது முடிவே இல்லாத எண்ணங்கள்ல சிக்கி தவிச்சிருக்கீங்களா? இதுக்கு புகழ்பெற்ற ஆன்மீக குருவான ரமண மகரிஷி ஒரு நேரடியான பாதைய காட்டுறாரு. அவரோட போதனைகள்ல இருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறை ஞானத்தை எப்படி எடுத்துக்கலான்னு நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இந்த தேடலே ஒரு சீடர் கேட்ட ரொம்ப முக்கியமான கேள்வியில இருந்து தான் தொடங்குது. எப்ப பார்த்தாலும் மாறிக்கிட்டே இருக்கிற இந்த மனசுக்கு உண்மையான சுய அனுபவம்ங்கிறது சாத்தியமா? இது நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற கேள்வி இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியுமே, நம்ம மனசு ஒரு செகண்ட் கூட சும்மா இருக்காது, எப்பவும் அலைபாய்ஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சரி, அப்போ நம்மளோட முதல் பகுதி நம்ம மனசோட இந்த முரண்பாடான தன்மைய பத்தி தான். அது உண்மையில நமக்கு நண்பனா இல்ல எதிரியா செயல்படுதா?
மகரிஷி மனச விவரிக்கிறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் சொல்றாரு. கட்டுப்படாம இருக்கிற மனசு எப்படி தெரியுமா? நம்ம நண்பன் மாதிரியே நடிச்சு கரெக்டான நேரத்துல நம்ம காலை வாரி விட்டுடுமே, அந்த மாதிரி ஒரு எதிரின்னு சொல்றாரு. ஐயோ, இது நமக்கு பிரச்சனையா இருக்கேன்னு நம்ம உணர்றதுக்குள்ள அது அதோட வேலைய செஞ்சு முடிச்சிடும்.
அப்போ இந்த பிரச்சனையோட ஆணிவேர் என்ன? மகரிஷி சொல்றதுபடி ஒரே ஒரு காரணம்தான், நாம நம்மளோட உண்மையான நான் யாருங்கிறத மறக்கிறது. இந்த ஒரே ஒரு மறதி தான் தேவையில்லாத ஆயிரம் யோசனைகளை கொண்டு வந்து நம்மள கஷ்டத்துல தள்ளிவிடுது. சரி, பிரச்சனை இதுன்னா இதுக்கு தீர்வு என்ன? வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். இங்கதான் மகரிஷியோட முக்கிய போதனையான அந்த நேரடி பாதைய பத்தி பார்க்க போறோம்.
மகரிஷி சொல்ற தீர்வு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா அவ்ளோ ஆழமானது. அவர் ரெண்டே ரெண்டு வழிதான் சொல்றாரு. ஒன்னு, நான் யார், நான் யாருன்னு தொடர்ந்து உங்ககிட்டே கேள்வி கேட்டுக்கிறது. இல்லனா முழுசா சரணடைஞ்சிடுறது. இந்த ரெண்டு பாதையுமே ஒரே இடத்துக்கு தான் நம்மள கூட்டிட்டு போகும். அது என்னன்னு பார்க்கலாம்.
நீங்க எந்த ஒரு ஆன்மீக முயற்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதோட அல்டிமேட் கோல் ஒண்ணுதான், மனச முழுசா அமைதிப்படுத்தி அந்த அமைதிக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய வெளிய கொண்டு வரது. அதாவது மனசோட ஆட்டத்தை நிறுத்தி கடைசியில அதோட மூலத்திலேயே கரைச்சிடணும். அதுதான் நோக்கம்.
சரி, இப்போ மனச கட்டுப்படுத்துற இந்த ரெண்டு முக்கிய வழிகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். மகரிஷி இது ஒரு அற்புதமான உதாரணத்தோட விளக்குறாரு.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஞானம், அதாவது சுய விசாரம். இது அறிவை பயன்படுத்தி மனச சமாதானப்படுத்தி வழிக்க கொண்டு வர்ற ஒரு நேரடி பாதை. இன்னொரு பக்கம் யோகம். இது பிராணன், அதாவது நம்ம உயிர் சக்திய கட்டுப்படுத்துறது மூலமா மறைமுகமா மனச கட்டுப்படுத்துற பாதை. ரெண்டுமே மனச அடக்கதான், ஆனா அப்ரோச் வேற வேற.
இந்த ஒப்பீட்டை இன்னும் அழகா புரிய வைக்கத்தான் மகரிஷியோட அந்த மறக்க முடியாத அடங்காத காளை உதாரணம் வருது. ஞான பாதைங்கிறது அடங்காம திமிரி நிக்கிற காளைக்கு மெதுவா பச்சை புல்ல காட்டி அதை வசப்படுத்துற மாதிரி. ஆனா யோக பாதை சக்திய பயன்படுத்தி அதை கட்டுப்படுத்துற மாதிரி. ரெண்டுமே ஒரே இலக்குக்கு தான்.
சரி, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அந்த நேரடி பாதையான சுயவிசாரத்தை எப்படி பிராக்டிஸ் பண்றது? தத்துவத்தை விட்டுடு வாங்க இப்ப நடைமுறைக்கு வருவோம்.
இந்த பயிற்சி ஒரு எளிமையான நிராகரிப்பு முறையிலிருந்து தொடங்குது. அதாவது நான் இது இல்ல அது இல்லன்னு ஒவ்வொன்னா விளக்குறது. நான் இந்த உடம்பு கிடையாது, என் புலன்கள் கிடையாது, என் மனசு கூட நான் இல்ல. அப்போ அப்போ உண்மையில அந்த நான் யாரு? இந்த கேள்விதான் நம்ம பயணத்தோட ஆரம்பம். இந்த வழிமுறை ரொம்ப ரொம்ப சிம்பிள். நல்லா கவனிங்க. உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியா உங்ககிட்டயே கேளுங்க, இந்த எண்ணம் யாருக்கு வந்துச்சு? பதில் கண்டிப்பா எனக்குன்னு தான் வரும். அடுத்த கணமே விடாப்பிடியா கேளுங்க, சரி அந்த நான் யாரு? இந்த ஆழமான கேள்வியை நீங்க கேக்கும்போது உங்க மனசு வெளிப்புற விஷயங்கள்ல இருந்து திரும்பி அதோட மூலத்தை நோக்கி போகும். அப்போ அந்த எண்ணம் தானாகவே அடங்கிடும்.
இந்த பயிற்சியோட நோக்கம் என்ன? மகரிஷி இத மனக்கோட்டைன்னு ஒரு அழகான உதாரணத்தோட விளக்குறாரு. நம்ம மனச ஒரு கோட்டை மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல இருந்து வர்ற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு எதிரி மாதிரி. இப்போ அந்த எதிரிகள் கோட்டையை விட்டு வெளியே வரும்பொழுதே அவங்கள வீழ்த்திட்டா கோட்டையை மெதுவா நம்ம வசமாயிடும் இல்லையா? அது மாதிரிதான் இதுவும்.
இப்போ ஒரு நடைமுறைக்குரிய கேள்வி வரும். சரி, இது எவ்வளோ காலத்துக்கு செய்யணும்? இதுக்கான பதில் மகரிஷி கிட்ட இருந்து நேரடியாவும் தெளிவாவும் வருது. உங்க மனசுல பழைய மனப்பதிவுகள், அதாவது வாசனைகள் இருக்கிற வரைக்கும் இந்த நான் யார் அன்ற விசாரம் தேவை. உங்க மனசுல இருக்கிற அத்தனை எண்ணங்களும் பதிவுகளும் முழுசா கரையிற வரைக்கும் இந்த பயிற்சியை தொடரணும். இப்போ நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த பயிற்சியோட இறுதி இலக்கும் அதோட விளைவும் என்னங்கிறத பார்க்கலாம்.
அப்போ விடுதலை அல்லது முக்தினா என்ன? நாம ஏதோ ஒரு விஷயத்துல அடிமைப்பட்டிருக்கோன்னு ஒரு மாயை இருக்கு. அந்த மாயைய விசாரிச்சு நாம உண்மையில யாரு, நம்மளோட உண்மையான இயல்பு என்னன்னு உணர்றதுதான் உண்மையான விடுதலை.
இந்த இறுதி நிலைய கூட மகர்ஷி ஒரு ரொம்ப அழகான உதாரணத்தோட சொல்றாரு. ஒரு நதி எங்கோ ஒரு மலையில தொடங்கி தன் மூலமான கடலை நோக்கி பயணம் செஞ்சு கடைசில அதோட இரண்டரை கலந்துடுது இல்லையா? அதுபோல தனிப்பட்ட ஆன்மாவும் தன் மூலத்தை தேடி பயணம் செஞ்சு கடைசில அந்த பரம்பொருள்ங்கிற ஆனந்த கடல்ல மூழ்கிடுது.
நாம பார்த்ததிலேயே இதுதான் ரொம்ப ஆழமான கருத்து. நீங்க உங்களையே அறிஞ்சுக்கிறது தான் கடவுளை அறிஞ்சுக்கிறதுக்கு சமம். ஏன்னா கடவுளுங்கிறது வெளியே எங்கேயோ இருக்கிற ஒரு சக்தி இல்ல, அது உங்களுக்குள்ளேயே இருக்கிற உங்க உண்மையான சுயம். கடைசியா மகரிஷியோட ஒரு ஆழமான கேள்வியோட இதை முடிச்சுக்கலாம். இந்த கேள்வி நம்ம பேசின எல்லாத்தையும் உங்ககிட்டயே திருப்புது. என்றென்றைக்கும் நிலைச்சிருக்கிறது உங்க சுயம் மட்டும்தான். அதை விட்டுட்டு நீங்க வேற எதை தேடிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.